ஐயோ சாரதா, சீக்கிரமா வாயேன், எனக்கு பசிக்குது.
இதோ வந்துட்டேங்க.
சாப்பாடு கேட்ட தண்ணி கொண்டு வர, எனக்கு பயங்கர பசி. சரி, இன்னைக்கு எனக்கு விசேஷமா என்ன சமைச்சு வச்சிருக்க?
என்ன சமைக்கிறதுன்னு தினம் யோசிச்சு யோசிச்சு மூளையே சூடாயிடுது தெரியுமா? கஷ்டமான வேலையா இருக்குது. அதனால உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு இப்பவே சொல்லுங்க, நான் உடனே சமைச்சு தந்துறேன்.
என்ன அப்படி இன்னும் சமைக்கலையா? இனிதான் சமைக்கவே போறியா? ஐயோ சாரதா, பசியில நான் பரலோகமே போயிடுவோம் போல.
ஐ, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க, ரெண்டு நிமிஷத்துல போய் அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வந்துடுறேன்.
ரெண்டு நிமிஷத்துல போய் அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வந்துடுறாங்களாமே. அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ள என் உயிரை போச்சுன்னா புளியோதரை செஞ்சு கொண்டு வா போ.
ஆனா அதை சீக்கிரமா சமைக்க முடியாதே, கொஞ்சம் நேரம் எடுக்குங்க.
அப்படின்னா சாதாரணமா கூட்டு பொரியல் செஞ்சு கொண்டு வா போ.
அதுக்கு தேவையான காய்கறி வீட்ல இல்லையே. புடலங்கா.
ஆஹா, புடலங்கா புடலங்கா சாம்பார் செஞ்சு கொண்டு வா போதும்.
ஆ, ஆனா புடலங்கா வீட்ல இல்லங்க.
இல்ல இல்லன்னா அது வேணுமான்னு ஏன் கேட்ட?
நான் இப்ப கேட்டேன் இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சரி, நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு இது இல்ல அது இல்ல, கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும், இதை நேத்தி சாப்பிட்டோம், இது முதல் நாள் சாப்பிட்டோம், இல்ல என் உயிரை வாங்கிட்டு இருக்க போறியா?
இல்ல இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை மட்டும் தான் நான் சமைக்க போறேன். சாப்பிட என்ன வேணும்னு சொல்லு, போய் சமைச்சு கொண்டு வரேன்.
பாத்தியா அம்மா, என் ஆசை நிறைவேற்றவில்ல. உன் கையால செஞ்ச கிச்சடியை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதை செஞ்சு கொண்டு வரியாமா? அதுல
கிச்சடியா? உடம்பு சரியில்லாதவங்க தான் கிச்சடி சாப்பிடுவாங்க. நீ தான் வளர்ந்தவனாச்சே. சொல்லு, சாப்பிடறதுக்கு என்ன வேணும்? நான் போய் உடனே கொண்டு வரேன்.
ஐயோ ஆளை விடுங்க, சாப்பிட ஏதாவது இருந்தா கொண்டு வாங்கன்னு சொல்றது தப்பா போச்சே, எனக்கு பசியா போச்சு.
நான் எவ்வளவு பாசமா இவர்கிட்ட என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு இவர் கோபப்பட்டு என் மேலேயே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு. என் மருமகளை ஏன்டா அழ வைக்கிற?